வணக்கம் நண்பர்களே, வேல் இருக்க பயமேன் சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் நல்ல நாளாக மாறட்டும். முருகனுடைய அருளால் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் விரைவில் நிறைவேறட்டுங்க. உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை எதுன்னு மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பண்ணுவாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய 12 ராசிகளில் 12வதும் இறுதி ராசின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள்னா மீன ராசி நண்பர்கள் நீங்கள் தாங்க. அதிபதியாக நவகிரகங்களில் முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானே ராசிநாதனாக நீங்கள் கொண்டு இருப்பதால் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்வி கலைகளில் ஞானம் பெற்றவர்களாக இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா எல்லா ராசி நேரை விடவும் நீங்கள் ஆன்மீகத்தில் உங்களுக்கான ஈடுபாடு எப்பவுமே அதிகங்க. குறிப்பாக அதில் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவராக தான் இருப்பீங்க. எதிரிகளையுமே நண்பர்களாக கூடிய மீனராசி அன்பர்களே, நீங்கள் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானே ராசிநாதனாக கொண்டவங்கன்னு சொல்லலாம். மேலும் நட்புக்கும் பாசத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பீங்க. உங்களிடம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நண்பர்கள் கூட்டம் நிறைந்திருக்குங்க. இல்லைங்க, எல்லாரையும் எளிதில் நம்பிடுவீங்க. மனிதநேயம் உங்கள்கிட்ட அதிகமே இருக்குங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் அளிப்பீங்க. உண்மையாகவும் நேர்மையாக நடக்க வேண்டும் நினைப்பீங்க. மற்றவங்களும் நடக்க வேண்டும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கிரகநிலை ரீதியாக எப்படிப்பட்ட பலன் காத்திருக்கு, மேலும் இந்த நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் என்ன, மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்களாக இருந்தீங்களா, உங்களுடைய குலதெய்வம் என்ன, பிறந்த தேதி, நட்சத்திரம் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது மீனராசியை பொறுத்தவரை புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதினு நட்சத்திரங்கள் அமைந்திருக்குங்க. கிரகநிலை ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சுகஸ்தானத்தில் குருவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன், புதன், சனி, ராகுன்னு கிரகநிலை அமைந்திருக்கு. இந்த கிரகநிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை இனி மறையும். ராசிநாதனுடைய சஞ்சாரம் எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலையை நீக்கிடுங்க. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருங்க. தாயின் உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு வேலை செய்தாலும் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் லாபம் இனி அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. பாக்கிகள் இனி வசூலாகும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் உழைக்க வேண்டியதாக இருக்கும். உழைப்புக்கேற்ற பலன் தாமதமாக தான் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உண்டு. உறவினருடைய வருகை இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க.
பிள்ளைங்களுடைய முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு இந்த நேரத்தில் திடீர் செலவு உண்டாகலாம். அதே போல் காரியங்களை தடை தாமதம் உண்டு, கவனமாக இருங்க. அரசியலில் இருந்தீங்கன்னா மக்கள் மத்தியில் செல்வாக்கு இனி உயரும். எதிர்கட்சியினருடைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவு வருவாங்க. கலைத்துறையினுடைய படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை உண்டு. எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்குங்க. மேலும் செயல்படக்கூடிய காரியம் அனைத்து வெற்றியாக காண்பீங்க. மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்கள் கல்வியில சிரமப்பட்டு முன்னேற்ற காண வேண்டியதாக இருக்கும். அமோகமான லாபங்கள் நிறைந்ததாக இருக்க பகுதி. அசையும் அசையா பொருட்களுடைய சேர்க்கை உண்டு. புதிய பொறுப்புகள், புதிய கௌரவங்கள் உண்டாகும். ஏற்றத்திற்கான ஒரு காலமாக இருக்கு. தவறாம பயன்படுத்திக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செல்வாக்கு இனி உயரும். உறவுகள் தொடர்பான விஷயங்களை அற்புதமான யோகத்தை உண்டாக்கும். வேற்று மொழி மனிதர்களால் நல்ல அனுகூலமும் ஆதாயமும் உண்டு. ஜென்ம சனியிலும் அரசியலில் அரசு துறைகளை இருந்தீங்கன்னா பெரும் வெற்றியையும் சாதனையும் பெறக்கூடிய காலமாக இருக்கு. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக இனி நீங்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறப்போகுது. செல்வாக்கு அற்புதமாக இருக்குங்க. அதே போல ஜென்ம சனியிலும் தொழில் மாற்றங்கள் அடுத்தடுத்து கிடைக்குங்க. வேலைக்கு செல்பவங்க புதிய தொழில் தொடங்க கூடிய யோகம் இருக்கு. நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைந்திருக்கு. வண்டி வாகனங்களை வாங்குவதற்கான யோகம் உண்டு. பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீங்க. சுப காரியத்தில் இருந்து வந்த தடைகளை நீங்கிடுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுப விரயங்கள் ஏற்படும். நல்ல விஷயங்களுக்காக செலவிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. குடும்பத்தில் நல்ல அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நல்ல மாற்றம் உண்டு. நினைத்தது எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். சகல விதத்திலும் ஏற்றம் உண்டு. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் தினந்தோறும் தவறாமல் உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குருவினுடைய பார்வை இருப்பதால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தொழில், படிப்பு, உத்தியோகத்தில் நினைத்தது நடக்கக்கூடிய யோகமாக இருக்கு. ராகவேந்திர வழிபாடு பெரிய நம்பிக்கையும் மாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் செவ்வாய்க்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு காய்கறி போன்ற உணவுகளை தானமாக அளித்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டு. இந்த நேரத்தில் வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவங்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனையில சிக்கிக்கொள்ளாதீங்க. கவனமாக இருங்க. திடீர் கோபம் உண்டாகும். தேவையற்ற வீண் செலவுகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. ஆன்மீக எண்ணம் உண்டு. விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ரகசியங்களை மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்வதால பல காரிய தடைகளை சந்திக்க வாய்ப்பிருக்கு. ரொம்ப கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதங்களும் அதன் மூலம் பிறரிடத்துல பகை போன்றவை உண்டாகலாம். மனோதைரியம் அதிகரிக்குங்க. செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கோங்க.
வாகனங்களால் செலவு உண்டு. தந்தையோடு கருத்து வேற்றுமை உண்டாகலாம். சொத்துக்களை அடைவதில் தாமதம் உண்டு. தொழில் வியாபார ரீதியாக பார்த்தீங்கன்னா காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வியாபாரத்தில் கூடுதல் லாபத்தை பெற முடியும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டு. கவனமாக வேலைகளை செய்யலைன்னா மேலதிகாரியுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். லாபம் கிடைப்பது குறைய கூடுங்க. சரக்குகளை விற்பதில் வேகம் காட்டுவீங்க. தொழில் வியாபார விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்கலாம். அதே போல் குடும்பத்தில் இருப்பவங்களோடு சில்லறை சண்டைகள் வர வாய்ப்பிருக்கு. கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பின்னாடி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோடு பேசும்போது நிதானத்தை கடைபிடிங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்கள் கவனத்தில் நீங்கள் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு மேலும் இந்த நேரத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய சந்திப்பு உண்டாகும். வீண் செலவு ஏற்பட வாய்ப்பிற்கு. கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. நம்பிக்கையோடு காரியங்களை ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. மற்றவங்களை நம்பி இந்த நேரத்தில் பொறுப்புகளை ஒப்படைக்காம இருங்க. விவசாயிகளுக்கு நீர்வரத்து நன்றாக இருக்கும். குறித்த காலத்தில் விதைத்து அறுவடை லாபத்தையும் பெறுவீங்க. விளைபொருட்களுடைய விற்பனை நன்றாக இருக்கு. அதே சமயம் கால்நடைகளால் லாபம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்து பிரச்சனை இனி குறையும். எந்த ஒரு காரியமும் சாதகமான முடிவை பெறும். உங்களுக்கு இருந்த போட்டிகளும் இனி குறையுங்க. புதிய வாய்ப்புகள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். அதே போல் மாணவர்களுக்கு விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். அதே நேரத்தில் படிப்பில் கூடுதல் கவனமாக இருப்பது வெற்றிக்கு உதவும். கல்வி தொடர்பான பயணங்களை செலவு வேண்டியதாக இருக்கும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு ஒரே ஒரு கருத்தை கொள்ளாமல் அவ்வப்போது எண்ணங்களுக்கும் கருத்துக்களுக்கும் மாறிக்கொண்டே இருப்பீங்க. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தொழில் தொடர்பான விஷயங்களை தீர ஆலோசித்து முடிவு எடுப்பது நல்லது. பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய நிலை வரும். பணவரத்தும் திருப்தி தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா வாக்கு வன்மையால் எளிதாக தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் பெறுவீங்க. பார்த்தீங்கன்னா உத்திராட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகளையே பேசியே தீர்த்திடலாம். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கூடுதல் பொறுப்போடு கிடைக்கும். எதிலும் திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலம் மேலதிகாரியுடைய பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களால் கூடுதல் வருமானம் உண்டு. முக்கிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு பயனளிக்கும். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே சுகமமான நிலை உண்டு. பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக அடுத்தவரை அடக்கி ஆளக்கூடிய திறமை வெளிப்படும். மனதில் தெளிவு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் பார்த்தீங்கன்னா அனுகூலமான பலனை தரும். பயணமும் லாபகரமாக இருக்கும். புது வியாபாரம் தொடர்பான முயற்சிகளை சாதகமான பலன் உண்டு. தொழில் முன்னேற்றம் உண்டு. கடித போக்குவரத்தின் மூலம் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை பெறுவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய பரிகாரம் என்னென்னா, வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக கோவிலுக்கு சென்று நெய் தீபமோ ஏற்றி அர்ச்சனை செய்து வாங்க, சிறப்பான பலன் உண்டு. அதே போல் ராகு காலத்தில் நடைபெறக்கூடிய பைரவ பூஜையில் கலந்துக்கோங்க.
மேலும் அஷ்டமி தினங்களில் பைரவருக்கு பார்த்தீங்கன்னா தேங்காயில் தீபம் ஏற்றி மனதார பார்த்தீங்கன்னா 9 வாரங்கள் பிரார்த்தனை செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை, எதிர் தொல்லை போன்ற எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் விலகிடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகளாக ஞாயிறு, வியாழன், வெள்ளி அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட திசைகள் வடக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை, மஞ்சள். அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா 139. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா மீனராசி நண்பர்களுக்கு கிரகநிலை ரீதியாக இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட பலன் காத்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் மீனராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, ஊர் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கா பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.